ஹலோ காய்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ஸில் அடுத்ததாக என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால், மயில் வந்து அவங்க அம்மா பார்த்து கேட்குறாங்க. ஆரம்பத்தில் இருந்தே நான் பொய் சொல்ல வேண்டாம், உண்மையை சொல்லிடலாம்னு தானே சொன்னேன். நீங்கள் தானே சொன்னீங்க பொய் சொன்னால் தான் இந்த கல்யாணம் நடக்குமெண்டு. இப்போ பாருங்கள் எங்கே கொண்டு வந்து விட்டுருக்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து ஆமாம், இப்போவுமே பொய் தானே சொல்லணும், இல்லைன்னு சொன்னால் இந்த வாழ்க்கையிலேருந்து நீ நிரந்தரமாகவே வெளியேற வேணுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னம்மா இப்படி சொல்கிறீங்கன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை, நான் என்ன சொல்கிறேனோ அதன்படி நீ சொல்லுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை முடியாது, நான் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன். நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து சொல்லும்போது இன்னுமே அவங்களுக்கு என்னில கோபம் தான் கூடுதொழிய அவங்களுக்கு கோபம் குறைஞ்ச மாதிரி இல்லை என்ற மாதிரி வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, நகை விஷயத்துல எல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து பொய் தான் சொன்னன்ற மாதிரி வந்து நீ காட்டி கொடுக்கவே கூடாதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொன்னதுக்கப்புறமா வந்து இவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னு சொன்னால், இவங்கள்ட பேச்சை கேட்டுட்டு இருந்தே சரி வராது, என்ன பண்ணலாம், எங்கே போகலாம்ன்ற மாதிரி வந்து பார்க்குறாங்க. அவங்களுக்கு அவங்களோட வீட்டிலையும் இருக்க முடியலை, அதே மாதிரி வந்து சரவணன் வீட்டுக்கும் போக முடியலை. இப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது வந்து இங்கே வந்து மீனாவும் ராஜியும் என்ன பேசிக்கொள்கிறாங்கன்னு சொன்னால், மயிலக்காண்ட பேச்சை கேட்டிங்களா, எவ்வளோ பொய்யெல்லாம் சொல்கிறாங்க, இப்படி தான் இங்கேயும் பொய் சொல்லிட்டு இருந்தாங்களா, அப்பாவி மாதிரி நடிச்சிட்டு இருந்தாங்கன்னு நான் நினச்சேன், அப்பாவி மாதிரி தான் இருக்கிறாங்கன்னு நினச்சேன், ஆனால் வந்து அவங்க நடிச்சிட்டு தான் இருந்திருக்கிறாங்க போல இருக்குன்ற மாதிரி வந்து பேசுகிறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது வந்து மீனா வந்து தன்னுடைய ஃபோனை வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. எதை பார்க்குறாங்கன்னு சொன்னால், இவங்க வந்து தான் கொண்டு வந்த நகையெல்லாம் வந்து கவரிங் நகை என்ற மாதிரி வந்து சொல்கிறத வந்து அவங்க வந்து ஃபோனில் வந்து அவங்க ஃபோட்டோ வீடியோ எல்லாம் எடுக்கும்போது தான் வந்து அவங்க வந்து இதை வந்து கேட்டாங்க. அந்த வீடியோ பதிவில் வந்து ஏதாவது இவங்க பேசினது இருக்கான்ற மாதிரி வந்து தேடி பார்க்குறாங்க. ஒரு வழியாக வந்து அவங்க பேசினதில் ஓரளவு வந்து அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறமா வந்து மீனா என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், மயிலுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணும்போது வந்து ராஜி சொல்கிறாங்க, இல்லைக்கா வேண்டாம், அவங்களுக்கு கால் பண்ண வேண்டாம், இதே பிறகு ஒரு பிரச்சனையாக மாற்றுவாங்க, வேண்டாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை, இதை வந்து சும்மாவே விடக்கூடாது, பாவம் சரவணன் மாமா எவ்வளோ பிரச்சனையில் வந்து மாட்டி விட்டுட்டு போயிருக்கிறாங்க, அவங்க ஒரு அப்பாவி, இப்படி எல்லாமே அவர் பொய் சொல்கிறது பாருங்கள், இப்போ இவங்களை என்ன பண்ணுறேன்னுட்டு இவங்க வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணும்போது வந்து அவங்களோட அம்மா தான் வந்து ஆன்சர் பண்ணுறாங்க. என்ன எதுக்கு கால் பண்ணியிருக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சிட்டுது கோமா வந்து கதைச்சா வந்து இவங்க மயிலிட்ட வந்து ஃபோனை கொடுக்க மாட்டாங்கன்னுட்டு, இல்லை மயிலக்கா எப்படி இருக்கிறாங்க, அவங்களோட கொஞ்சம் பேசணுமன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், ஒருவேளை மனசு மாறிட்டாங்களோ, ஏதோ நல்ல விதமாக பேச போகிறாங்க போல இருக்குது, இரு வாரம் நின்றுட்டு அவங்க வந்து மயிலிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. மயில் மீனா தான் பேசுகிறா, ஏதோ நல்ல மாதிரி பேசுகிறா போல இருக்குது, ஏதாவது பேசி சமாளித்து அந்த வீட்டுக்கு போகிற வழியை பாருன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியாண்டுட்டு மீனா நீயா பேசுகிற, இப்போவாவது மீனா என்னை பற்றி புரிஞ்சுதா, என்னில் பாசம் வந்துதான்ற மாதிரி வந்து சொல்லி அழுகிறாங்க. அழும்போது வந்து மீனா என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இருங்கக்கா எதுக்கு அழுகுறீங்க, இப்போ பாருங்கள் நீங்கள் அழுகிற அளவுக்கு நான் எதுவும் வந்து ஏசிலேயே எதுக்கு அழுகுறீங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து மயில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இல்லை இவ்வளோ நாள் நடந்த விஷயத்தை நினச்சி தான் அழுகிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது, இல்லைக்கா அன்றைக்கு வந்து நீங்கள் வந்து நகையெல்லாம் வந்து கவரிங் நகைன்ற மாதிரி தானே சொல்லியிருந்தீங்கன்ற மாதிரி வந்து சொல்லும்போது, என்ன மீனா சொல்கிறன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை ஃபோனில் கூட அந்த மாதிரி தானே வந்து இருக்குது, நீங்கள் வந்து பேசும்போது வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் இல்லையா, அதில் வந்து நீங்கள் பேசுகிறதெல்லாம் வந்து பதிவாயிருக்குது, அதில் வந்து நீங்கள் எல்லாமே கவரிங் நகை அவங்களுக்கு தெரிஞ்சால் என்னாகுமோ தெரியான்றெல்லாம் நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க, ஞாபகம் இருக்கான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன மீனா அப்படி சொல்கிற, அப்படியா இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாக்கா நீங்கள் பேசினதானே இருக்கும், வேற என்ன இருக்க போகுது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன மயில என்னவான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லைம்மா அவங்க ஏதோ தெரியுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்கன்ற மாதிரி வந்து மயில சொல்கிறாங்க. இங்கே கொண்டு வா ஃபோன் என்றுட்டு அவங்க பேசுகிறாங்க. அவங்க கேட்குறாங்க என்னென்னு சொன்னால், மயிலுண்டம்மா என்ன எதை பற்றி பேசுகிறன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை உங்களோட பொண்ணு வந்து கவரிங் நகை தான் எல்லாம் கொண்டு வந்தாங்கன்றதை நாங்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டோம், எங்களோட ஃபோன்லேயே அதுக்கான ஆதாரம் இருக்குது, சரியா பொய் சொல்கிறதை இனியாவது நிறுத்துங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன ஆதாரம் இருக்குது, உன்னோட என்ன தான் அப்படி கிடைச்சிதுன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை நாங்கள் ஃபோட்டோ வீடியோ எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கும்போது தான் உங்களோட பொண்ணு வந்து உங்களோட பேசிகிட்டு இருந்தா, அதனால் வந்து அதெல்லாம் வந்து எங்களோட ஃபோனில் வந்து பதிவாகிருக்குது, இனிமேல் பொய் சொல்கிற வீடெல்லாம் வச்சுக்கொள்ளாதீங்க, இப்படி என்னென்ன விஷயங்களெல்லாம் உங்களோட பொண்ணு பேசும்போது எங்களோட ஃபோனில் பதிவாகிச்சதோ யாருக்கு தெரியும் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து மீனா பேசுகிற கேட்டோன்னே வந்து மயிலுண்ட அம்மா வந்து ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. வச்சுட்டு என்ன மயிலை பண்ணி வச்சிருக்கிற, நீ வந்து அவங்களுக்கு இப்போ கேட்குற விதமாக தான் வந்து என்னோட பேசிகிட்டு இருந்தியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லைம்மா எனக்கு எதுவுமே தெரியாதம்மா, என்ன எதுவுமே தெரியாதுன்ற மாதிரி வந்து சொல்கிறேன். இப்படித்தான் நீ என்னென்ன எல்லாம் பேசும்போது வந்து மாப்பிள்ளையோட ஃபோனில் பதிவாகிருக்கோ தெரியலை, அவர் என்ன விஷயமெல்லாம் வச்சுக்கிறாங்களோ தெரியலைன்ற மாதிரி வந்து இவங்க பயந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து இங்கே வந்து மயில் வந்து சரவணனுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. என்ன சொன்னால், இனிமேல் இவங்கள்ட்ட இருந்து நாங்கள் தப்போணுமென்று சொன்னால், இவங்கள்ட்ட இருந்து எங்களை பாதுகாக்கணும்னு சொன்னால் ஒரே ஒரு வழி தான் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க சரவணன். அப்படி கேட்கும்போது, இல்லை அவங்க பொய்யுக்கு மேலே பொய் சொல்லிகிட்டே போகிறாங்க, ஒரு பொய் ரெண்டு பொய் தான் வந்து சொன்னாங்கன்னு பார்த்தா இப்போ பார்த்தா தெரியுது அவங்க பேசுகிறது எல்லாமே பொய் தான், இவங்ககிட்டேருந்து நாங்கள் தப்போணுமா இருந்தால் மயில் அப்படி சொன்னாங்க இப்படி சொன்னாங்க அதை கொண்டு வந்தாங்க இதை கொண்டு வந்தாங்க என்ற மாதிரி வந்து சொல்லும்போது எல்லாத்துக்குமே எங்களோட ஃபோனில் ஆதாரம் இருக்குது, நீங்கள் எதுவும் பொய் சொல்ல வேண்டாம்னு சொன்னால் தான் இவங்க வந்து சொல்கிறது உண்மையாக பொய்யான்றது தெரிய வரும். மயிலக்கா அதுக்கப்புறமா பயந்துட்டு பேசாமல் போய் ஒதுங்கிடுவாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம் அதுவும் சரிதான், இவங்கள்ட்ட தப்புறதுன்னு சொன்னால் இதைத்தான் பண்ண முடியும், இவ பேசுகிறதெல்லாம் வந்து என்னுடைய ஃபோன்லேயும் வந்து பதிவாகிருக்குன்ற மாதிரி தான் வந்து சொல்லணும், இல்லைன்னு சொன்னால் இவங்க வந்து சொன்னது யாருக்கு தெரிய போகுதுன்னுட்டு பொய்க்கு மேலே பொய்யே சொல்லிகிட்டு இருப்பாங்க, நாங்கள் இப்படியே அழுதுகிட்டே இருக்க வேண்டியதுதான், நாங்கள் எதுவும் பண்ண முடியாது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
அதுக்கப்புறமா மயிலு என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், இப்படி தான் வந்து சரவணன் மாமாவோட ஃபோன்லேயுமே ஏதாவது இருக்கா, என்ன இருக்குது என்று தெரியலையன்ற மாதிரி வந்து அவங்க வந்து கவலைப்பட்டுட்டு அழுகுறாங்க. இதுக்கப்புறமா எங்கே போகிறாங்கன்னு சொன்னால், தான் வேலை செய்த கடை இருக்கு இல்லையா, அந்த கடைக்கு போகிறாங்க. அங்கேயாவது போகலாம், அங்கே போயினாலாவது கொஞ்சம் பணம் கிடைக்குமென்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் அவங்கண்ட அம்மா வந்து ஏசுகிறாங்க, இங்கே பாரு மயிலு, என்னட்ட எந்த பணமும் இல்லை, நீயுமே எந்த பணமும் வந்து கொண்டு வரையில, நீ வந்து சம்பாத்து சம்பாத்தியம் எதுவுமே வந்து இங்கே கொண்டு வரையில, அப்படி இருக்கும்போது வந்து வீட்டில் என்ன தான் பண்ணுறது, நீ வந்து உட்காந்துருந்தா நாங்கள் என்ன பண்ணுறது என்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இவங்க பேசிகிட்டு இருக்கிறது தாங்க முடியாமல் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், தன்னை தான் வாழ போன இடத்துலையும் வந்து தன்னை வந்து வேண்டாமன்ற மாதிரி வந்து அனுப்பி விட்டுட்டாங்க. இங்கேயுமே வந்து அவங்கள்ட்ட அம்மா வந்து ஏசுகிறாங்க. வீட்டிலையுமே கஷ்டமாக இருக்குது, நிறைய வந்து கவலையாக இருக்குது, மனசு நிறைஞ்ச கவலையாக இருக்குது. இப்படியே பார்த்துட்டு இருந்தால் வந்து எதுவுமே நடக்க போகிறதில்ல, நானே எங்கேயாவது வேலைக்கு போகலாம்னுட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், தான் ஏற்கனவே வேலை செய்த கடையிலேயே வந்து வேலைக்கு போகலாம்ன்ற மாதிரி வந்து வராங்க. அங்கே வரும்போது வந்து அங்கே வந்து நிறைய பேர் வந்து வேலை செய்துட்ருக்குறாங்க. இவங்க கேட்குறாங்க என்னென்னு சொன்னால், நான் வேலைக்கு வர முடியுமான்னு சொல்லும்போது, இங்கேம்மா தேவையில்லை, வே வேலையாட்கள் ஏற்கனவே நிறைய பேர் இருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் நீ ஏற்கனவே இந்த கடையில் வேலை செய்து இல்லையா, ஞாபகம் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம், நான் இங்கே வேலை செய்தேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ தானே அடிக்கடி லீவ் எடுப்பியே, நீ ஒழுங்காக வேலைக்கு வாரதே இல்லையேம்மா, பிறகு எதுக்கு வேலைக்கு வரப்போகிறேன்னு ஆசைப்பட்றேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை, வீட்டில் சரியான கஷ்டம், வீட்டில் வந்து எங்களுக்கு சாப்பாட்டுக்கே கஷ்டமாக இருக்குது, நான் வேலைக்கு வந்தாலாவது எனக்கு கொஞ்சம் பணம் கிடைக்கும், அதனால தான் வந்து நான் வேலைக்கு வந்திருக்கிறேன், எனக்கு ஒவ்வொரு நாளும் வேலை இல்லாலும் ஒரு வாரத்தில் ரெண்டு நாளாவது வேலை கொடுப்பீங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. சரி, நீ வேலைக்கு நாளையிலேருந்து வான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை, நான் இன்றைக்கே வேலை செய்யட்டான்ற மாதிரி வந்து மயில் வந்து கேட்குறாங்க. என்னம்மா இது இன்றைக்கே வரப்போகிறேன்ற, நாளைக்கு தானே உன்னை வர சொன்னன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை, இன்றைக்கே நான் வேலை செய்தால் எனக்கு கொஞ்சம் பணம் கிடைக்கும் இல்லையான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி என்று சொல்லிவிட்டு அவங்களுமே வந்து வேலையில் சேர்க்குறாங்க. இவங்க வந்து வேலை செய்கிறாங்க. இவங்களால் வந்து உடம்பு முடியலை, ரொம்ப வந்து கவலையில் இருக்கிறதால அவங்களால எந்த வேலையும் சரியாக வந்து செய்ய முடியல. அங்கே வேலை செய்கிறவங்க எல்லாம் வந்து அவங்கள ஏசுகிற மாதிரி தான் வந்து பார்க்குறாங்க. என்னென்னு சொன்னால், என்ன இந்த பொண்ணு வந்த நாளே வந்து வேலை செய்யாமல் வந்து இப்படி கஷ்டப்படுற மாதிரி வந்து நிற்குது, இது எப்படி வந்து இந்த கடையில் தொடர்ச்சியாக வேலை செய்ய போகுதுன்ற மாதிரி வந்து பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து அவங்களோட ஓனர் வந்து சொல்கிறாங்க, அந்த பொண்ணுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்காம, ஏதோ ஒரு பிரச்சனை போல் இருக்குது, அதுதான் இன்றைக்கே வேலைக்கு வரப்போகிறேன்னு ஒரேபடியாக ரெண்டு இன்றைக்கே வேலையில் சேர்ந்துருக்கு, அதனால் யாருமே அந்த பொண்ணை எதுவுமே சொல்ல வேண்டாம், கொஞ்ச நாளைக்கு பார்க்கலாம், ஒவ்வொரு நாளும் இப்படி தான் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறமா நாங்கள் வேலைக்கு தொடர்ச்சியாக வந்து இவங்களை கூப்பிட்றதா இல்லை நிப்பாட்டுறதான்றதை யோசிப்போம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி என்று சொல்லி மற்றவங்களுமே எதுவுமே சொல்லலை. அதுக்கப்புறமா வந்து மயிலு வந்து அங்கே வேலை செய்கிற ஒருத்தங்க கேட்குறாங்கன்னு சொன்னால், என்னம்மா பிரச்சனை, நீ இதுக்கு முன்னாடி கடைக்கு வரும்போது வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்த, ஆனால் வந்து அடிக்கடி லீவ் எடுப்ப, இப்போ வந்து வேலை செய்கிறது வந்து குறைவாக இருக்குது, அதே நேரம் வந்து உன் முகம் வந்து ரொம்ப வாட்டமாக இருக்குது, ஏதாவது கவலையான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது எங்கே கேட்குறீங்க, ஒரு பொய்யா ரெண்டு பொய்யா நிறைய பொய்யை சொல்லி வந்து ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டோம், அது என்னுடைய தப்பு இல்லை, அம்மா அப்பா தான் இந்த மாதிரியெல்லாம் பொய் சொல்ல சொன்னாங்க, ஆனால் வந்து அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சு அவங்கள வந்து அவங்க வந்து என்னை திரட்டி விட்டுட்டாங்க, அதனால் வீட்டில் போனால் அங்கே வீட்டிலையும் வந்து எங்களுக்கு எந்த வசதியுமே இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதுதான் நானே வேலைக்கு வந்துட்டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னம்மா ரொம்ப பாவமாக இருக்குது உன்ற கதையை கேட்கும்போது, என்னம்மா நீயே ரொம்ப வேதனையில் இருக்கிற, இந்த நேரத்தில் என்னம்மா கடைக்கு வந்த, கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்துருக்கலாமே என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு எனக்கு ஆசை தான், ஆனால் வீட்டில் எங்களுக்கு வசதி இல்லையே, என்ன பண்ணுறது, சாப்பாட்டுக்கு பணம் தேவை இல்லையா, அதனால தான் நான் வேலைக்கு வந்தேன்ற மாதிரி வந்து சொல்லும்போது வந்து அவங்க சொல்கிறாங்க என்ன சொன்னால், நீ வந்து ரொம்ப கவலையாக இருக்கிறதால பெருசாக எந்த வேலையும் பார்க்க வேணாம், நீ பார்க்குற வேலையும் ரெண்டு மூணு நாளைக்கு நாங்களே பார்க்குறோம், நீ வந்து வேலைக்கு வந்துட்டு போ, அதுக்கப்புறமா ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறமா உனக்கு கொஞ்சம் உடம்பு சரியாயிருந்தானே, அதுக்கப்புறமா கொஞ்சம் வந்து உன்னால் முடியக்கூடிய இருக்கும்போது வந்து நீ வந்து வேலையை பாருன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை, நான் இனிமேல் அந்த மாதிரியெல்லாம் இருக்க மாட்டேன், எனக்கு ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் வந்துட்டுது, இனிமேலும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொன்னால் நானே உழைச்சி சம்பாதிச்சு என்னுடைய வேலையை பார்த்தா தான் என்னால் வந்து முடியும், இல்லைன்னு சொன்னால் எல்லாரும் வந்து ஏசிட்டே இருப்பாங்க, நானுமே இருந்து அழுதுகிட்டே இருக்க வேண்டியதுதான், இனிமேல் அந்த நிலைமை எனக்கு வேண்டாமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறமா என்ன நடக்க போகுது, மயிலு வந்து இந்த கடையில் யாராவது சந்திக்க போகிறாங்களா, சந்தித்ததுக்கப்புறமா வந்து மயில் இந்த கடையில் வந்து வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்குமா, அல்லது போனால் மயில் வந்து வைராக்கியமாக அந்த கடையில் வேலை செய்து வந்து தன்னுடைய எதிர்காலத்தை பார்க்க போகிறாங்களா, என்ன நடக்க போகுதுன்றது கைஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.